வாழ்க நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் சனி வக்ர பலன்களை வந்து பார்ப்போங்க சனி அப்படின்னு பார்த்தோம்னா ஜீவனக்காரகன்னு சொல்வோம் தொழில்காரகன்னு சொல்வோம் ஆயுள் காரகன்னு சொல்வோம் காலபுருஷ தத்துவப்படி சனி பகவான் பத்து மற்றும் பதினோராம் வீட்டுகளுக்கு உரியவராக வர்றாருங்க தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் ஒருத்தங்களுக்கான கர்மாக்களுக்கான பலன்களை கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் தாங்க இப்போ கோச்சாரத்தில் சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஏழு சனியா மகரத்துக்கு பாத சனியிலையும் கும்பத்துக்கு ஜென்ம சனியாகவும் மீனத்திற்கு விரய சனியாகவும் கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அஷ்டம சனியாகவும் இருக்காருங்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா சனி வக்ரமாகி வக்ரம் வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னா சனிக்கு அஞ்சாம் வீட்டுக்கு எப்போ சூரியன் வராரோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா சனி வக்ரம் ஆவார் திரும்ப வந்து சூரியன் வந்து ஒன்பதாம் வீட்டுக்கு சனி இருக்கிற வீட்டுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு சூரியன் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிவர்த்தி ஆகும் இந்த வக்ரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாலரை மாதங்கள் இருக்கும் என்றைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியில் ஆரம்பித்து நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சனி வந்து வக்ரம் அடைகிறாருங்க இதை வந்து கிட்டத்தட்ட நாலரை மாத காலம் இப்ப சனி கோச்சாரத்துல எந்த நட்சத்திரம் நிக்கிறாரு அப்படின்னா கும்ப ராசியில சனி ஆட்சி பெற்று பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கார் அப்புறம் கொஞ்ச வந்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துக்கு போறாரு அக்டோபர் வந்து விட்ட நட்சத்திரத்துக்கு வராரு கும்ப தான் இருக்க போறாரு அவர் வந்து வக்ரமாயி அடுத்த ராசி அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வரப்போகிறது இல்லைங்க இப்ப இது நாள் வரைக்கும் இந்த போன சனி பயிற்சியில இருந்து யாராவது ஆகாயோடு எந்தெந்த ராசிக்காரங்களுக்குலாம் சனி பகவான் மூலியமாக நல்ல பலன் கிடைச்சிதோ இப்போ இந்த வக்ர பயிற்சி காலத்தில் குறிப்பாக இந்த நாலரை மாதம் உங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்க போகுது யார் யாரெல்லாம் சனி பகவானால நிறைய பிரச்சனைகளுக்கு ஆனால் ஆளானாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வக்ர பயிற்சியானது ரொம்பவே நல்லா இருக்க போகுதுங்க இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா சனி வக்ர காலம் என்னெல்லாம் பண்ண போகுது அப்படின்னு பார்க்கலாங்க ஓகே வாக்கண்ணே கடகராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் கடகராசி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு ஏழு மற்றும் எட்டு கூறியவராக வர்றாருங்க அஷ்டமாதிபதி வக்ரம் அடையிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் திடீர் திடீர் அதிர்ஷ்டங்கள் வந்து கட்டாயம் உங்களுக்கு கிடைக்குங்க அதே மாதிரி திடீர் பண வரவு வரும் உத்தியோகத்தில் ஒரு திடீர் மாற்றம் வரும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு இடமாற்றம் திடீர் மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குங்க உங்களை பொறுத்த வரைக்கும் அரசு அரசியல் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நேர்மையாக கட்டாயம் இருக்கணுங்க இல்லை அப்படின்னா நிறைய தேவையில்லாத சிக்கல்களில் மாட்டிக்குவீங்க அதனால் யாராவது உங்களை வந்துட்டு சட்டத்திற்கு புறம்பாக நடக்கணும் அப்படின்னு கம்பல் பண்ணாங்கன்னா இந்த சமயத்தில் இந்த நாலரை மாதங்கள் நேர்மையாக நீங்கள் இருந்தே ஆகணும் எந்த அளவு உங்கள் நேர்மை இருக்கோ அந்த அளவு உங்களுக்கு இந்த நாலரை மாத காலம் வலுவாக இருக்கும் அடுத்து வந்து பார்த்தோம்னா அரசியல் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நான் ரொம்ப நாளாக அரசாங்கத்தில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்து வந்துச்சு அப்படின்னா அது இப்போ உங்களுக்கு சாதகமாக முடியுங்க ஒரு சிலருக்கு ஒரு வேலையில் இருந்து இன்னொரு வேலைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதே மாதிரி புதிதாக வேலைக்கு சேர்கிறவங்க புதுசாக ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கும் போது சில தடுமாற்றங்கள் இருக்க தான் செய்யுங்க அதை நினச்சி டென்ஷன் ஆகாதீங்க அமைதியாக புதிய வேலையை கற்றுக்கிட்டிங்க அப்படின்னா அந்த புதிய வேலையை உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்குங்க ஒரு நல்ல மன நிம்மதியை கொடுக்கும் ஆனால் இல்லை நான் இந்த வேலைக்கு போனேன் இந்த நாலு மாதம் இந்த ஒரு மாதத்தில் எனக்கு அந்த வேலை செட் ஆகலை அப்படின்னு அந்த வேலையை விட்டுட்டு வந்துடக்கூடாதுங்க அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க அதே மாதிரி உங்கள் லைஃப் பார்ட்னர் அவங்க குடும்பத்தோட சில சில பிரச்சனைகள் வரும் வந்து குருவோட அருளால் அது கட்டாயம் தீந்துருங்க அதே மாதிரி மாங்கல்யஸ்தானமான எட்டாம் இடத்துல குருவோட வக்ர பார்வை படுறது வந்து பார்த்திங்கன்னா கணவன் மணிக்குள்ளே சிறு சிறு கருப்பு கருத்து வேறுபாடுகள் இருக்கும் அதுக்காக கோர்ட்டு கேஸ் அப்படின்னு சொல்லி போகக்கூடாது ஏற்கனவே டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கோங்க ரொம்ப நாளாக கேஸ் இழுத்துட்ருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ டிவோர்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது அதே மாதிரி திடீர்னு ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா திடீர் திருமண யோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க சனி வந்து முடிஞ்ச வரைக்கும் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து வேலையை விட்டுறக்கூடாதுங்க அவங்களே வந்து பார்த்திங்கன்னா வேலையை வந்து திடீர்னு விட்டுட்டு வர்றது உங்களுக்கு சரி நான் மறுபடியும் அந்த மேல கிடைக்காம இருக்கிறதுக்கான ஒரு சூழல் வந்து உங்களுக்கு இருக்க போகுது குருவோட பார்வல் பதினோராம் இடத்துல இருந்து மூணு அஞ்சு ஏழு இந்த இடங்களை பாக்குறதுனால உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படிங்கறது கொஞ்சம் வந்து உங்களுக்கு இருக்காதுங்க மூன்றாம் பறவையாக சனி பத்தாம் இடத்த பார்க்குறாருங்க இப்போ நீங்கள் வேலைக்கு போயிட்டுருக்கே இருக்கிற இருந்தீங்க அப்படின்னா இந்த வேலை வேணாம் சூப்பரான ஒரு பிஸ்னஸ் இருக்குது அந்த பிஸ்னஸ்க்கு வாங்க வந்தீங்கன்னா நீங்கள் லட்ச லட்சமாக சம்பாதிக்கலாம் கோடி கோடியாக சம்பாதிக்கலாம் வாங்க வேலையை விட்டுட்டு வாங்கன்னு யாராவது கூப்பிட்டாங்கன்னா தயவு செஞ்சு இந்த சமயத்தில் போயிடக்கூடாது இல்லைங்க எனக்கு அருமையான வாய்ப்பாக இது தெரியுது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஜாதகத்தை ஒரு ஜோதிட காமிச்சு இப்போ நம்ம செய்யலாம் வேணாமா அந்த மாதிரி யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க அவசர முடிவு எதுவும் நீங்க இந்த சமயத்துல எடுக்க கூடாது அதே மாதிரி வீட்டில் வயதானவர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அதே மாதிரி சமுதாயத்தில் ஒரு நல்ல பெரிய பதவியில் ஒரு கௌரவ பதவியில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இந்த சமயத்தில் நல்லதுங்க இல்லைன்னா தேவையில்லாத சாவகாசங்களை நீங்கள் இந்த சமயத்தில் குறைச்சிக்கணும் அவங்க பண்ணுற தப்புக்கு உங்களை வந்து வழிகாடாக மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதனால் புதிய நண்பர்கள் யாராவது உங்களுக்கு வந்தாங்க அப்படின்னா இந்த சமயத்தில் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு அவங்களோட வந்து நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது நல்லதுங்க அதே மாதிரி ஏழாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு இது இப்போ வந்து ரெண்டாம் இடம்னால் குடும்பஸ்தானம் குடும்பத்தில் சில சில பிரச்சனைகள் வருங்க முடிஞ்ச வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்பவே நல்லது இரண்டாம் இடம் வாக்கு ஸ்தானம் கொடுத்து வாக்கு ரொம்ப நாளாக நான் வந்து வாக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியலன்னு கவலைப்படுறவங்க இந்த சமயத்தில் நிறைவேற்றிடுவீங்க ஆனால் புதிதாக எந்த வாக்கும் இந்த சமயத்தில் கொடுக்கவே கூடாதுங்க பேச்சில் கவனம் கொஞ்சம் நிதானமாக வார்த்தைகளை யூஸ் பண்ணுங்க ஏன்னா உங்களுக்கு அஷ்டமசனியும் நடக்குது அதனால் வார்த்தைகளில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கவனமாக இருங்க பணம் கொடுக்கல் வாங்கலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க ஏற்கனவே நீண்ட நாளாக பணம் கொடுத்துட்டு வராமல் இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ பணம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது புதிய கடன் அப்படிங்கிறது இந்த இந்த சமயத்தில் நீங்கள் வாமா வாங்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க பணம் வந்து நம்ம போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பணம் நம்ம எந்த இடத்துல வைக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வச்சுட்டு மறந்துட்டு இல்லை தங்கத்தையோ வச்சுட்டு மறந்துட்டு தேடிட்டு இருக்கிறது இல்லை மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது கொஞ்சம் கவனமாக இருங்க குறிப்பாக ட்ரெயினில் போகிறோம் பஸ்ஸில் போகிறோம் பப்ளிக் பிளேஸ்க்கு போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களோட பேர்ஸெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அதே மாதிரி உங்களோட மனைவி கிட்ட அதாவது வாழ்க்கை துணிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுறது நல்லதுங்க மனசு விட்டு பேசுங்க எதையா இருந்தாலும் ஆலோசித்து கணவன் மனைவி ஆலோசித்து நடந்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அடுத்து பத்தாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்குறாருங்க அஞ்சாம் இடம் அப்படின்னா அஞ்சாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் ஸ்தானம் அதாவது குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம் திஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடம்தாங்க இப்போ வந்து இப்போ குழந்தை பாக்கியத்துக்காக ட்ரீட்மெண்ட்டுக்காக காத்துட்டுருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேம்லெட்ஸ் வந்து நீங்க கட்டாயம் கரெக்டாக எடுத்துக்கணுங்க கொஞ்சம் விட்டுறக்கூடாது இதனால் கொஞ்சம் மிஸ் மிஸ்கரேஜ் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குதுங்க ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் அப்படின்னா ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது புதுசாக இந்த சமயத்தில் ட்ரீட்மெண்ட் போகாதீங்க ஏற்கனவே ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்க ப்ராப்பராக மெடிசன் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அதே மாதிரி குலதெய்வம் வழிபாடு பண்ணுறதுக்கு இது ரொம்பவே உகந்த காலம் அதே மாதிரி முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதி இந்த சமயத்தில் ஏதாவது விட்டு போயிருந்தா கொடுக்கறது ரொம்பவே நல்லது ஏன்னா இப்போ குறிப்பா இந்த நாலரை மாசத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆடி அமாவாசை இந்த மாதிரி மிக முக்கியமான அமாவாசைகள் வருதுங்க இந்த சமயத்தில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க அது மட்டும் இல்லாமல் ஸ்பெக்குலேஷன் துறையில் இருக்கிறவங்க ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க அதே மாதிரி உடல் ஆரோக்கியங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நீண்ட நாளாக உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா இந்த சமயத்தில் சரியாகும் குறிப்பாக வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதனால் எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிட்டுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க சரி இந்த மா நாள மாதம் என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணால் எங்களுக்கு நல்லது அப்படின்னா உக்ரமாக இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடு பண்ணுறது நல்லது காளியம்மன் அது மட்டும் இல்லாமல் மாரியம்மன் வழிபாடு குறிப்பாக கடகராசிக்காரங்களுக்கு நார்மலாகவே மாரியம்மன் வழிபாடு நன்மையை பயக்குங்க அதனால் இந்த சமயத்தில் மாரியம்மன் வழிபாடு பாடும் உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க